அடுத்ததாக ஹுசைன் என்ற சகோதரர் சென்னையிலிருந்து கேட்டிருக்கிறாங்க, குழந்தைக்கு பெயர் சூட்டுவது இஸ்லாத்தில் எப்படி? முழுமையாக விளக்கம் தரவும். குழந்தை பிறந்தால் என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிற அந்த ஒரு விஷயத்தில் இஸ்லாமிய சமூகத்தினுடைய நிலை எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், சொல்வதற்கே மிகவும் கூச்சமான ஒரு நிலையில்தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். கொண்டாட்டங்கள் என்ற பெயரில் பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிற அதையும் ஒரு கொண்டாட்டமாக, ஒரு விழாவாக எடுத்து நடத்துகிற இஸ்லாமியர்களும் உண்டு. ஆனால் இஸ்லாம் இப்படி நம்மை செய்ய சொல்லுகிறதா, இஸ்லாம் இதை ஆதரிக்கிறதா என்றால் இல்லை. எந்த அளவிற்கென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பிறந்த எத்தனையோ குழந்தைகளுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள். எத்தனையோ குழந்தைகள் அவர்கள் காலத்தில் பிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தைகள் இருந்தார்கள், பேரர் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் விழா கொண்டாடப்படவில்லை. அசுலா அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு ஒரு விழா கொண்டாடினாங்களா? பெயர் சூட்டும் போது அதுக்கென்ன தனியாக ஒரு விழா கொண்டாடினாங்களா? இன்றைக்கு இருக்கிற ஆடம்பரங்களை போன்று கூத்து கும்மாளங்கள், பாட்டு கச்சேரிகள் நடத்தப்படுகிறது, அது போன்றெல்லாம் இல்லை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குழந்தை பிறந்து விட்டால் தனி சடங்கு சம்பிரதாயங்கள் கிடையாது. அந்த குழந்தை பிறந்துருச்சுன்றதுக்கு சிறப்பு எதுவும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற முஸ்லீம்களிடத்தில் இஸ்லாம் மறைந்து இன்றைக்கு இருக்கிற மாற்று மத கலாச்சாரங்கள் புகுந்து விட்டது. அப்ப இன்றைக்கு பெயர் சூட்டுகிற விதம் எப்படி இருக்கிறது? ஒரு பெயர் சூட்ட வேண்டும் என்றால் ஆலிம கூப்பிடணும், அதே போன்று பள்ளிவாசலில் பாங்கு சொல்லுகிற முஅத்தினை அழைக்கணும், அவங்க வந்து தான் பாங்கு சொல்லணும் என்று ஒரு நடைமுறை இன்றைக்கும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியில் இருக்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏராளமான குழந்தைகள் பிறந்தார்கள். பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் ரசூலாவே பேர் வச்சுட்டு வந்தாங்களா? எல்லா பிள்ளைகளும் பிறந்த உடனே ரசூலாட்ட கொண்டு வந்து பேர் வச்சாங்களா? இல்லை, அப்படி எந்த ஒரு செய்தியும் பார்க்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கொண்டு வரப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் ரசூலா பேர் வச்சிருக்கிறாங்க. ரசூலாட்ட கொண்டு வரப்படாத பிள்ளைகளுக்கு ரசூலா பேர் வைக்கல. அப்ப இதை நம்ம விளங்கிக்கிறணும். இவர் ஆலிம் தான் வைக்கணும், அறிந்தவர்கள் தான் பேர் வைக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. அப்ப எப்படி பேர் வைக்கிறது, பெயர் வைப்பதற்கான ஒரு முறை என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கிற நிலை என்னவென்றால், பெயர் வைக்கும் போதே அழகான பெயர் சூட்ட வேண்டும் என்ற நிலை மறைந்து விட்டது. அழகிய பெயரையே சூட்டணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் எந்த அளவிற்கு சொல்லி காட்டுகிறான் என்றால், உங்கள் பெயர்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது எதுவென்றால் அப்துல்லாஹ் என்றும் அப்துர் ரஹ்மான் என்ற பெயரும் தான். அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெயர் எதுனா அப்துல்லா, அப்துர் ரஹ்மான், இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான பெயர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு சொன்னாங்க, மறுமை நாளில் நீங்கள் உங்களுடைய தந்தையின் பெயருடன் தான் சேர்த்து அழைக்கப்படுவீர்கள். வாப்பா பேரை சொல்லித்தான் சேர்த்து சேர்த்து கூப்பிடுவாங்க. அப்ப இதை நம்ம விளங்கிக்கிறணும். அப்ப பெயர் வைக்கிற போது கண்ணியமான பெயர்களை சூட்ட வேண்டும். இன்னைக்கு 2 எழுத்துல 3 எழுத்துல டிசைன் டிசைனா பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இஸ்லாத்தினுடைய வரையறை தாண்டியும் பேர் வைக்கிறார்கள். அதையெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை, அதை கற்றுத்தரவும் இல்லை.
எந்த அளவுக்கு பேர் வைக்கக்கூடாது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இணை வைப்பு கலந்த பெயர்கள் வைத்து விடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இணை வைப்பான வார்த்தைகள் நிறைந்த பெயர்களை நாம் வைத்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். இறைவனுக்கு இணையாக்கக்கூடிய சில வார்த்தைகள் இருக்கும், அது மாதிரியான பெயர்களை வச்சிடக்கூடாது. ஷாகுல் ஹமீது, ஷாஜகானு, இது மாதிரியான பெயர்களை வச்சிடக்கூடாது, அதையும் நம்ம தவிர்த்துக்கிறணும். அதே போன்று சம்பந்தம் இல்லாத அர்த்தமற்ற பெயர்களையும் வச்சிடக்கூடாது. அர்த்தமற்ற பெயர்கள்லாம் எப்படி? காட்டுபாவா, ஆத்தங்கரையா என்று ஊர் பெயரையும் அங்க இருக்கிற தர்காக்களில் இருக்கக்கூடிய பெயர்களையுமே எடுத்து வைக்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. அப்ப அதையும் நம்ம முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கணும். இது மாதிரியான அர்த்தமற்ற பெயர்களை வைப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நல்ல அழகான பெயர்கள், சஹாபாக்களுடைய பெயர்கள், அதே போன்று நபிமார்களுடைய பெயர்கள் எல்லாம் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு குழந்தை கொண்டு வரப்படுகிறது. குழந்தையை கொண்டு வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவதற்கு இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார்கள். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு பேரித்தம்பழத்தை தன்னுடைய வாயில் மென்று அந்த பிள்ளையினுடைய வாயில் வைத்தார்கள் என்ற செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிற செய்தி என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பிள்ளை கொண்டு வரப்பட்டது, பெயர் சூட்டப்பட்டது, விழாவாக கொண்டாடப்படவில்லை. வந்து ரசூலாட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க, வந்து பேர் வைக்கணுங்கிறாங்க, ரசூல்லா பேர் வைக்கிறாங்க, அதற்கு விழா கொண்டாடப்படவில்லை, ஆடம்பரமாக்கப்படவில்லை, அதற்கென்று தனி சடங்கு சம்பிரதாயங்கள் வைக்கப்படவில்லை. அப்ப இதையெல்லாம் நம்ம விளங்கிக்கணும். ரசூல்லா இப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க, சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம விளங்கிடணும். அடுத்து என்ன, அதே போன்று இந்த பிள்ளைக்கு பேர் சூட்டுவது என்பதை 7வது நாளில் அமைத்துக் கொள்ளலாம். எப்படி? அக்கீக்கா கொடுத்து தலைமுடியை களைந்து பெயர் சூட்டுவது 7ஆம் நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வதற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்ப இதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குழந்தைக்கு பெயர் சூட்டுவது 7வது நாள் தான் செய்ய வேண்டும் என்று அல்ல, அதுக்கு முன்னாடியும் வைக்கலாம் அல்லது அதற்கு பின்னாலும் வைத்துக் கொள்ளலாம். அப்ப அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப இந்த வரையறையை உட்பட்டு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிற இந்த அழகிய நடைமுறைகளை கையில் எடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான பெயர்களை சூட்ட வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் அந்த பெயர்களுக்கேற்ப சாலிகானவர்களாக வளர்வதற்கு இறைவனிடத்தில் பிரார்த்திக்கணும். சாபீர்னு பேர் வச்சோம்னா அது பொறுமைசாலியாகவே வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கணும். இப்ப அர்த்தமுள்ள பெயர்களை வைத்து அந்த அர்த்தத்திற்கேற்ப செயல்பாடுகளை இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். அப்ப நல்ல நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும். அதே போன்று அதில் எந்த ஒரு இணைப்பான பெயர்கள் கலந்துவிடக்கூடாது. பெயர் சூட்டுகிற போது எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயங்களும் என்று இஸ்லாம் காட்டித்தரவில்லை என்பதை நாம் இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். இந்த வாரத்தினுடைய கேள்விகளுக்கான பதில்கள் இதோடு நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திற்குரிய கேள்விகளுக்கான பதில்களை அடுத்த வாரம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.